ஹாய் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். மார்ச் பதினாலாம் தேதி திமுக அரசினுடைய கடைசி பட்ஜெட், ஐந்தாவது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டு பட்ஜெட்டில் இன்னைக்கு இந்த பட்ஜெட்டில் என்னெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத விட ஒருத்தர் ஒன்று நல்லா ஒரு ட்ராமா பண்ணி வச்சிருக்கிறாரு. ட்ராமா அப்படிங்கிறத விட
திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக சார்பாக சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார்கள்.
ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் யார் பண்ணி வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்கள் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஐயா இபிஎஸ் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செய்து கொண்டிருக்கும் போதே வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாரு. இந்த ஒரு வெளிநடப்பில் ஏதாவது உள்நோக்கம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இருக்குது. மக்களுடைய நலனில் கருத்தில் கொண்டு செயல்படக்கூடிய ஒரு தலைவர் அந்த இடத்துல இருந்திருக்கணும். தன்னுடைய சுய சொந்த நலனுக்காண்டி அங்கிருந்து வெளியேறிய தலைவர் எடப்பாடியார் அவர்கள். என்னடா எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்தோன்னா உங்களுக்கே நல்லா புரியும். இன்றைக்கு ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டை சந்திச்சிருக்காரு. அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு மார்ச் பதினாலாம் தேதி என்ன டாபிக் ஹாட்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாடுடைய பட்ஜெட், மாநில பட்ஜெட் தான் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இப்படிங்கிற பட்சத்தில் மாநில பட்ஜெட் பற்றி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஐயா அவர்கள் ஐந்து வருடத்திற்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளையும் ஒரு வருடத்திற்கு முன்னாடி நடந்த நிகழ்வையும்,
திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக சார்பாக சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார்கள்.
அதாவது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி தேர்தல் வரும் தெரியுமா, அந்த தேர்தல் காலகட்டத்தில் திமுக கூறியிருந்த அந்த ஒரு அறிக்கையையும் இந்த ஒரு பட்ஜெட்டையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. பட்ஜெட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை பாராட்ட மனசு இல்லைனாலும் குறை சொல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே நோக்கமாக இருந்திருக்கு. சரி, இப்போ ஐயா எடப்பாடி அவர்கள் அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். முதல் விஷயம்,
நிதிநிலை அறிக்கை சட்டமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்றார்கள். நான்கு ஆண்டுகளாக எந்த ஒரு புதிய பெரிய திட்டமும் அறிவிக்கப்படவில்லை.
தமிழ்நாட்டுடைய மாநில பட்ஜெட்டில் இன்னைக்கு பல்லாயிரம் கோடிகளுக்கு அவர் பட்ஜெட் போட்டு வச்சிருக்கிறாரு. இந்த ஒரு பட்ஜெட்டில் எந்த ஒரு புதிய திட்டமும் இல்லை அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. நிறைய புதிய திட்டங்கள் இருக்குது. ஆனால் ஐயா எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு மனம் வராமல் நாலு வருஷமாக இவங்க பட்ஜெட் போட்டாங்க, ஆனால் அதில் ஒரு நல்ல திட்டம் புதிய திட்டம் எதுவுமே கிடையாது, பழசையே அரைச்சமாவே அரைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் நிறைய புது திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டம்லாம் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க, இதுக்கான நிதியை யார் தருவா, உங்கள் அப்பாவா தருவார் அப்படின்ட்டு கேட்காம கேட்டு வச்சிருக்காரு.
பட்ஜெட்டில் நிறைய புதிய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த திட்டத்திற்கு தேவை நிதி எங்கே இருந்து கிடைக்கும் என்று தெரியவில்லை.
அதாவது கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆட்சியிலேயே மூன்று லட்சம் கோடிகள் தமிழ்நாட்டிற்கு கடனாக சேர்ந்திருக்கிறது. இப்பொழுது தமிழ்நாட்டுடைய மொத்த கடன் தொகை ஒன்பது லட்சமாக இருக்கிறது. இன்னும் திமுக இரண்டு ஆண்டுகள் ஆட்சி இருக்கு. இந்த இரண்டு ஆண்டு முடியறதுக்குள்ள கிட்டத்தட்ட இன்னொரு ஒம்பது லட்ச ரூபாய் கடனை ஏற்றி வைக்காமல் திமுக அரசு போவாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி வச்சிருக்காரு. அதாவது யார் வேணால் திட்டம் கொண்டு வரலாம், என்ன திட்டம் வேணால் கொண்டு வரலாம், அதுவும் ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க என்ன வேணால் கொண்டு வரலாம். அப்படி அவங்க என்ன வேணால் கொண்டு வரலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அந்த நிதியை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறதான் அங்கே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு ஐயா சொல்லியிருக்காரு. பல்வேறு வகையான பொதுக்கடன்களை, தனியார் கடன்களை வைத்துக்கொண்டு தமிழ்நாடு அரசு இன்னும் இவ்வளோ பெரிய பட்ஜெட் போட்டு வச்சிருக்கே, இந்த பட்ஜெட்டில் இருந்து இன்னும் எவ்வளோ கடனாக்க தமிழ்நாட்டை கடன்கார நாட்டை ஆக்குறதுக்கு முயற்சி மேற்கொண்டுட்டு இருக்காங்கன்ட்டு அவர் சாடி இருக்கிறாரு. இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் இன்னைக்கான பட்ஜெட்டை பற்றி அவர் பேசின வார்த்தை. மித்தது எல்லாமே தேவையில்லாத அரைச்ச மாவு அரைச்ச மாவு அரைச்சி வச்சிருக்காரு அங்கே. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் அரைச்ச மாவு அரைச்சதுக்கு அப்புறமும் பத்திரிகையாளரிடமிருந்து கேள்வி வருது, இன்னைக்கான பட்ஜெட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ கூட அவர் சொன்னார், பட்ஜெட் முழுமையாக தாக்கல் பண்ணட்டும், நான் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, இன்னும் எனக்கு எழுதி தரல யாரும், எழுதி தந்த பிறகு நான் அவங்கள்ட்ட வந்து ஒப்பிக்கிறேன் அப்படிங்கிற பதில் அவர் சொல்லியிருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. இவ்வளோ தூரம் இவர் நாற்பது நிமிஷம் பேசுனதையே எழுதி வச்சிருக்கிறாரு அங்கே. ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு அடுக்கடுக்காக எழுதி வச்சு இல்லை பேசிகிட்டு இருக்காரு ஐயா அவர்கள். எழுதி வச்சு பேசுகிறத நான் ஒன்றும் குறை சொல்லலை. துண்டு சீட்டு என்ன நம்ம தமிழ்நாடு அரசியலில் எல்லாம் சகஜம் தானே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இருந்தாலும் இவ்வளோக்கு இவ்வளோ சொல்லி கொடுத்து பேசுகிற அளவுக்கு எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறாருன்னா, அங்கே இருந்து நேரில் பார்த்து பட்ஜெட்டை என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அப்புறம் வந்து இவர் வெளியே வந்து பத்திரிகையாளர்களிடம் இந்த பட்ஜெட்டில் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லியிருந்தாருன்னா சூப்பராக இருந்திருக்கும். அதை விட்டுட்டு எங்கே பத்திரி அங்கே ஃபுல்லாக உக்காந்துட்டோம்னா பத்திரிக்கையாளர் வெளியே வந்து நம்மளை கேள்வி கேட்டே சாவடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் ஐயா அவர்கள் அங்கேருந்து எந்திரிச்சு வந்துட்டார். இப்போ அவர் கேட்டால் ஈஸியாக சொல்லிடலாம், நான் தான் பட்ஜெட்டே பார்க்கலையே, நான் பட்ஜெட் ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்றவாரு. ஏன்னா எழுதி வரணும்ல, எழுதி முடிச்சுட்டு யாராவது கொடுப்பாங்க, அதை நாளைக்கு வாசிக்க வருவார், அதை மக்கள்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் போது சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பேருந்து நிலையங்கள்லையும் பொது இடங்கள்லையும் இந்த பட்ஜெட் நடக்குது அப்படிங்கிறதுக்கான சட்டப்பேரவையோடைய வீடியோ, அந்த ஒரு திரை எல்இடி திரை அமைக்கப்பட்டு எல்லா பொதுமக்களுக்கும் இது காமிக்கப்பட்டுச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போனா சட்டப்பேரவை நடக்கிற எல்லா தகவல்களையும் இது மாதிரி வெளியே சொல்லிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது, சத்தியமாக முடியாது. சட்டப்பேரவை ஒவ்வொரு தடவையும் நட நடக்கும் பொழுதும் இந்த மாதிரியான எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டால் மக்களுக்கு எல்லாமே இன்னும் நல்லா தெரியும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பமாக இருக்குது. ஆனால் செய்ய மாட்டாங்க. செஞ்சாதான் நம்மளுடைய வண்டவாளங்கள் தண்டவாளங்கள்லாம் வெளியே வந்துடக்கூடாதுல்ல, கவனமாக இருப்பாங்க. சரி ரைட்டு, அந்த ஐயா எடப்பாடியார் அவர்கள் தேவையில்லாதுன்னு ஒன்று பேசி வச்சிருக்காரு, அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். இவ்வளோ தூரம் பட்ஜெட் வந்து ட்ரெண்டாக போயிட்டுருக்கு, பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பாக ஏதாவது பேசலாம், எதிர்ப்பாக பேச முடியல அப்படிங்கிற காரணத்துக்காண்டி திமுகவுக்கு எதிராக அவர் பேசி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி திமுக அவர்கள் சொன்ன, திமுக கட்சி சொன்ன அந்த ஒரு தேர்தல் அறிக்கையில் நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இன்ன வரை ரத்து செய்யலை. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் கேட்டப்போ ஐயா சொல்கிறது என்னென்னா, நீட் தேர்வில் ஏதோ ரகசியம் இருக்குது, அதை நாங்கள் வந்து மத்திய அரசுகிட்ட பேசிகிட்டு இருக்கோம், இன்னும் நாங்கள் வந்து முடிவெடுப்போம் கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த தேர்தலுக்கும் நாங்கள் நீட்டை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக வந்து ஓட்டு கேட்க போகுது அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டம், கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றம்பது நாளாக உயர்த்துறேன் அப்படின்னும், அந்த நூற்றம்பது நாள் உயர்த்தின பிறகு நூற்றி ஐம்பது நாளைக்கு சம்பளமும் கூட தருவதாகவும் அறிவிச்சிருந்தாங்க. அதுவும் இன்ன வரை செயல்படுத்தலை அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. நெல்லுக்கான மானியம் வழங்குவதாக இருந்துச்சு, அதுவும் அவர்கள் தரலை. விவசாயிகளுக்கு மானியம் வழங்குவதாக இருந்துச்சு, அந்த திட்டத்தையும் நிறைவேற்றலை. விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் தாரோன்னு சொல்லியிருந்தாங்க, எதையுமே நிறைவேற்றலை. பெட்ரோல் டீசல் விலை ஐந்து ரூபாய் வரை குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மூணு வருஷம் பாதி ஆட்சி காலமே முடிஞ்சு போச்சு, முக்கால்வாசி முடிஞ்சு போச்சு எனக்கு தெரிஞ்சு. இன்னும் வர அந்த தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்டிருந்த பல விஷயத்தை இன்னும் நிறைவேற்றவில்லை. எப்போ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. அதே போல் கிட்டத்தட்ட கடந்த ஒரு வாரங்களாகவே அமலாக்கத்துறை பல்வேறு டாஸ்மாக் கடைகள்லையும் தொழிற்சாலைகள்லையும் சோதனை நடத்திட்டு இருக்கு. அந்த சோதனையில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் வரை ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை சொல்லியிருப்பதாக ஐயா எடப்பாடி அவர்கள் சொல்கிறாரு. இந்த ஊழல், இந்த ஒரு மிகப்பெரிய அமலாக்கத்துறையினுடைய சோதனை முடிவடைகிற தருவாயில் இருக்கும்போது இந்த ஒரு ஊழல் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு அதிகரித்திருக்கும் அப்படின்ட்டும் ஐயா எடப்பாடி அவர்கள் கணிச்சிருக்கிறாரு. அவருடைய கணிப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு நம்ம பார்ப்போம். இந்த ஊழலை பற்றி பேசின ஐயா எடப்பாடி அவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று காலகட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறையை தன்னுடைய விரல் நுனியில் வச்சுக்கிட்டு சுற்றினவர் தான் ஐயா எடப்பாடி அவர்கள். நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் டெண்டரை தன்னுடைய உறவினர்களுக்கும், அந்த டெண்டரில் இவர் பண்ணாத ஊழலே கிடையாது. அதே மாதிரி அந்த நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் திட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஊழலாக ஊழலுக்காக மட்டுமே செலவழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இதை பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்காரு இந்த ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான். இதற்கான கேஸ் இன்ன வரைக்கும் நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது நீதிமன்றத்தில். அதே மாதிரி வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க ஒரு பயத்தில். வெளிநடப்பு செஞ்ச பிறகு எங்கே வெளியே வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புவாங்களே அப்படிங்கிற பயத்தில் நாங்கள் வெளிநடப்பு செஞ்சதுக்கான காரணம் என்னென்னா, ஐயா அப்பாவு அவர்களை நாங்கள் வந்து பதவி நீக்கம் செய்ய சொல்லி கேட்டிருந்தோம். நாங்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது அப்போதைய ச தலைவராக இருந்த தனபால ஐயா அவர்களை திமுக எதிர்கட்சி தலைவராக எதிர்கட்சி தலைவராக இருந்த திமுகவை சேர்ந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் தனபால் அவர்களை பதவி நீக்கம் செய்யணும்னு கேட்டிருந்தாரு. நாங்கள் அதை உடனடியாக ஏற்றுக்கிட்டு பதவி நீக்கம் செஞ்சோம். அதே மாதிரி இப்போ நாங்கள் அப்பாவு அவர்களை நீக்கணும் அப்படின்னு கேட்குறப்போ திமுக எதுக்கு அதை செய்ய மாட்டேங்கி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளிநடப்பு செஞ்சிட்டோம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு தனி நபருக்கான சுயநலமான முடிவாக நான் இதை பார்க்குறேன். பொதுமக்களுக்காக இருக்க வேண்டிய அந்த இடத்துல பொதுமக்களுக்காக இருக்க வேண்டிய ஐயா எடப்பாடியார் அவர்கள் அங்கிருந்து வெளியேறியது மிகவும் தவறான செயல் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இது நிதி பட்ஜெட், தமிழ்நாட்டிற்கான நிதிக்கான பட்ஜெட் போடப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது அந்த பட்ஜெட்டை பற்றிய விவாதத்தில் ஐயா ஈடுபடாமல் பழைய விஷயங்களெல்லாம் தோண்டி தோண்டி உள்ளே கொண்டு வந்திருக்காரு அப்படின்ட்டும் நான் சொல்லுவேன். இந்த பட்ஜெட் வந்து எங்கே மக்களிடம் போய் ஃபுல்லாக சேர்ந்துட்டா கிடைக்கிற ஒன்று ரெண்டு ஓட்டும் கிடைக்காம போயிருமோங்கிற பயத்தில் அவர் திசை திருப்புற முயற்சியில் ஈடுபட்டிருக்காருன்னும் பல பேர் சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி அவர் லாஸ்ட்டில் பத்திரிக்கையாளர்கள்லாம் எல்லா கொஸ்டினும் கேட்டு முடித்த பிறகு லாஸ்ட்டில் ஒரு பத்திரிக்கையாளர் கேள்வி அனுப்புகிறாரு. ஐயா இந்த பட்ஜெட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கேள்வி அனுப்பினோம். அப்போ கிரேட் எஸ்கேப்புங்க, அதெல்லாம் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. தப்பிச்சு ஓடுறதுல ஐயா எடப்பாடியார் அவர்கள் மாதிரி ஒருத்தர் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. அதே போல் தமிழ்நாடு அரசு என்னென்ன பட்ஜெட்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது சொல்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசுடைய பட்ஜெட்டில் முக்கியமானதாக இருக்கக்கூடியது வந்துட்டு கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடிகள் கல்விக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. எட்டாயிரம் கோடிகளுக்கு மேல் உயர்கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. பல இடங்களில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு கல்லூரிகள் அமைக்கப்படும் அப்படின்னும் அங்கே இருக்குது. அதே மாதிரியான வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகளும் நிறையா அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அதில் இருக்குது. இதே மாதிரி நிறையா நல்ல திட்டங்களும் இந்த பட்ஜெட்டில் இருக்குது. சில சில பல குறை சொல்லக்கூடிய திட்டங்கள் இதில் இல்லை அப்படிங்கிறது இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் திட்டங்கள் இதில் சேர்த்துருக்கலாம் அப்படிங்கிறதும் இருக்குது. இதை நான் உங்கள்கிட்ட நாளைக்கு வீடியோவில் கொண்டு வந்து சேர்க்குறேன். நம்ம பயணம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் reporter Premkumar. Tata, bye bye.